அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலூப் சபித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு அரஃபா தினமும் அரஃபா நோன்பின் சிறப்புகளும். இதை பற்றி தான் இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புனிதமான துல்ஹஜ் மாதம் பிறை ஒன்பதாம் நாளான அரஃபா தினத்தின் மாண்புகளும் அரஃபா நோன்பின் சிறப்புகளும் பற்றிய நினைவூட்டல். ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அரஃபா அப்படின்னா என்ன? ஸ்வர்க்கத்தில் இருந்து உலகிற்கு அனுப்பப்பட்ட ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்களும் முதன் முதலாக சந்தித்த இடம், அதன் பெயர்தான் அரஃபா. இதனால்தான் இந்த இடத்திற்கு அரஃபா அப்படின்று பெயர் சொல்லப்படுகிறது. அரஃபா நாள் என்பது சங்கையான நான்கு மாதங்களில் உள்ள துல்ஹஜ் மாதமாகிய ஒன்பதாம் நாளை குறிக்கும். இஸ்லாமிய வரலாற்றில் மிகச் சிறந்த நாளாகிய இந்த இந்த நாள்தான் அரஃபா தினமாகும். அன்றைய நாளில்தான் ஹாஜிகள் அரஃபா எனும் இடத்தில் ஒன்று கூடுகின்றார்கள். அரஃபா மைதானத்தை பொறுத்தவரை எப்போதும் வெறுமென வெட்ட வெளியாக காட்சி தரும். ஆனால் துல்ஹஜ் மாதம் ஒன்பதாம் நாள் ஹாஜிகள் ஒன்று கூடும்போது அந்த அரஃபா மைதானம் முக்கியத்துவம் பெறுகிறது. இன்னும் அரஃபா தினத்தின் மாண்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அரஃபா தினம் என்பது ஹிஜ்ரி ஆண்டின் பனிரெண்டாம் மாதமான துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாளன்று கடைபிடிக்கப்படுகின்றது. அது வரலாற்று சிறப்புமிக்க தினம். அன்றைய தினத்தில்தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் எனும் வாழ்வியல் நெறியை முழுமைப்படுத்தினான். இன்று உங்களது மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமையாக்கி விட்டேன். எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை உங்களது மார்க்கமாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தை முழுமைப்படுத்தினான். இந்த வசனம் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட ஹஜ்ஜின் போதும் துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாளான அரஃபா தினத்தின் போதும் தான் இறங்கியது. இந்த வசனம் குறித்து அப்போதைய யூதர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறும்போது, நீங்கள் ஓர் இறை வசனத்தை ஓதுகிறீர்கள், அந்த வசனம் மட்டும் எங்களிடையே இறங்கி இருந்தால் அந்நாளை நாங்கள் பண்டிகை நாளாக ஆக்கி கொண்டிருப்போம் என்றார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அது எப்போது இறங்கியது, எங்கே இறங்கியது, அது இறங்கிய வேளையில் அரஃபா துல்ஹஜ் ஒன்பதாம் நாளில் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்பதை எல்லாம் நான் அறிவேன். அல்லாஹ்வின் மீது ஆணை, நாங்கள் அப்போது அரஃபாவில் இருந்தோம் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் நாலாயிரத்தி அறுநூத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அரஃபா தினத்தை விட சிறந்த சிறந்த நாள் வேறு எதுவும் கிடையாது. மற்ற தினங்களை விட அன்றைய தினத்தில் அதிகமான நரக கைதிகளுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் விடுதலை அளிக்கின்றான். அன்று அல்லாஹ் அடியார்களிடம் நெருங்கி வந்து அவர்களின் மாண்பு குறித்து வானவர்களிடம் பெருமை பாராட்டுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சுபஹானல்லாஹ்.
அரஃபா மைதானத்தின் முக்கியத்துவம் பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்க்கலாம். அரஃபா என்பது மக்காவில் இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மைதானம். ஹாஜிகள் துல்ஹஜ் ஒன்பதாம் நாள் காலையில் இருந்து மாலையில் வரை அங்கு தங்கியிருப்பது கட்டாய கடமையாகும். இது வந்து ஒரு ஃபர்லு. இஹ்ராம் உடையோடு ஹாஜிகள் அல்லாவிடம் கையேந்தி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க வேண்டும். அரஃபா மைதானத்தில் குறிப்பிட்ட இடத்தில்தான் தங்க வேண்டும் என்பதில்லை. அரஃபா மைதானத்தின் எந்த ஒரு இடத்தில் வேண்டுமானாலும் தங்கலாம். துல்ஹஜ் ஒன்பதாம் நாளின் அதிகாலை சுபுஹ் எனும் தொழுகையை முடித்துவிட்டு சூரியன் உதயமான பின்பு மினா எனும் இடத்திலிருந்து அரஃபாவை நோக்கி புறப்பட வேண்டும். அரஃபாவிற்கு வந்து சேர நண்பகலாக ஆகிவிடும். இந்த நண்பகலில் இருந்து மறுநாள் அதிகாலை வரைக்கும் அரஃபா மைதானத்தில் தங்குவதன் மூலம் புனித ஹஜ் நிறைவேறிவிடும். அரஃபா தான் ஹஜ். ஹஜ் என்பதே அரஃபாவில் தங்குவதுதான். துல்ஹஜ் பத்தாம் இரவில் அதிகாலைக்கு முன்பு ஒருவர் அரஃபாவுக்கு வந்துவிட்டால் அவர் ஹஜ்ஜை அடைந்து கொள்வார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அரஃபாவில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உலகில் பல பாகங்களில் இருந்தும் ஹஜ் கடமையை செய்ய மக்காவுக்கு வருகை தரக்கூடிய அனைத்து முஸ்லிம்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தினம்தான் அரஃபா தினம். அன்றைய தினத்தில் அரஃபா திடலில் அனைவரும் ஒன்று திரண்டு நிறம், மொழி, குலம், நாடு, பணம், பதவி, ஜாதி, அமைப்பு அனைத்தையும் துறந்து வேற்றுமையை குழி தோண்டி புதைத்து தீண்டாமையை வேரோடு சாய்த்து உலக ஒற்றுமையை நிலைநாட்டி வைக்கின்றார்கள். உலக ஒற்றுமையை வலியுறுத்தும் உலக மகா நாடு அரஃபா தினமாகும். அரஃபாவில் உலக அமைதிக்காகவும் உலக நன்மைக்காகவும் தாய்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் சமய நல்லிணக்கத்திற்காகவும் சமூக ஒற்றுமைக்காகவும் மனித வளத்திற்காகவும் பசியிலிருந்து விடுதலை பெறவும் பயத்திலிருந்து விடுபடவும் நோயிலிருந்து நிவாரணம் பெறவும் கடனிலிருந்து நிம்மதி பெறவும் மனித வளம் மேம்படவும் மனை மன அமைதி பெறவும் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். சுருக்கமாக செல் சொல்வதாக இருந்தால் அரஃபா முஸ்லிம்களுக்கு கற்பிக்கும் பாடம் என்னவென்றால், இஸ்லாமிய அடிப்படை தவறாது, கட்டொழுங்கை மீறாது வாழ வேண்டும். முழுக்க முழுக்க அல்லாவுக்கு கட்டுப்பட்டு சகோதரத்துவ உணர்வோடு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஷைத்தான் அவர்களை பார்த்து ஏமாற்றம் அடைய வேண்டும். நான் அரஃபாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்னே ஒட்டகத்தில் அமர்ந்திருந்தேன். அவர்கள் தமது கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்தார்கள். இதை அறிவிப்பவர் ஹல்ரத் உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் நசை கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற தலைப்பு அரஃபா நோன்பின் சிறப்பு. இந்த நாளுடைய சிறப்பு என்ன அப்படின்றத நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். அரஃபா தினத்தில் ஹஜ்ஜிக்கு செல்லாதவர்கள் துல்ஹஜ் மாதம் பிறை ஒன்பதாம் நாள் நோன்பு நோற்பது சுன்னத்தான காரியமாகும். புனித ஹஜ்ஜில் ஈடுபடும் ஹாஜிகள் அரஃபா தினத்தில் அதிகம் அதிகம் நன்மைகள் பலவற்றை புரிவதற்கும் உத்வேகத்துடனும் விவா விவேகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவதற்கும் ஹாஜிகளுக்கு அரஃபா நோன்பு சுன்னத் இல்லை. ஹாஜிகள் அல்லாத மற்றவர்கள் துல்ஹஜ் ஒன்பதாம் நாளில் நோன்பு வைப்பது சுன்னத்தாகும் அப்படின்ற தலைப்பு கீழே ஒரு ஹதீஸ். அரஃபா நாளின் நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது கடந்து போன ஓராண்டு மற்றும் எதிர்வரும் ஓராண்டு நிகழும் சிறு பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா நாளுடைய சிறப்பு, அரஃபா நாளுடைய நோன்பின் சிறப்பை பற்றி நமக்கு அறிவித்து தந்திருக்காங்க. அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவில் ஹாஜிகள் கூடும்போது அவர்கள் நோன்பு நோற்பது சுன்னத் இல்லை. உம்முல் ஃபல்லு பின் ஆரித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா தினத்தில் நோன்பு வைத்திருந்தார்களா என்று என்னிடம் சிலர் சர்ச்சை செய்தனர். சிலர் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்று கூறினார்கள், மற்றும் சிலர் நோன்பு வைத்திருக்கவில்லை என்றார்கள். அப்போது ஒட்டகத்தில் அமர்ந்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பால் பாத்திரத்தை கொடுத்து அனுப்பினேன், அதை அவர்கள் குடித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸில் இருந்து தெரியப்படுவது, ஹாஜிகள், அதாவது ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் அரஃபா தினத்தில் ஒன்று கூடுவார்களே தவிர அவர்களுக்கு நோன்பு கடமை கிடையாது, நோன்பு சுன்னத் கிடையாது அப்படின்றது இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு தெரியாது தெரிய வருது. ஹாஜிகள் இல்லாத நம்மை போன்ற மற்றவர்கள், அதாவது ஹஜ்ஜிக்கு செல்லாதவர்கள் அந்த அரஃபா நாளில் நோன்பு நோற்பது சுன்னத் அப்படிங்கிறதும் நமக்கு போன ஹதீஸ்லேருந்து நமக்கு தெரிய வருது. அடுத்தது மைமூனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அரஃபா நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்களா என்பதில் மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. நான் அரஃபாவில் தங்கியிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பால் பாத்திரத்தை கொடுத்து அனுப்பினேன். மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்க அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஹாஜிகளுக்கு அரஃபா தினத்தில் நோன்பு கடமை இல்லை அப்படிங்கிறது இந்த இரண்டு ஹதீஸின் மூலம் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக நமக்கு வந்து தெரியுது. அது மட்டும் அல்லாமல் ஹாஜிகள் அல்லாத மற்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதும் இந்த அரஃபா நாளில் நோன்பு நோற்பது சுன்னத்தான ஒரு கடமை அப்படின்றதும் நமக்கு வந்து தெரியுது. அப்போ இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் இந்த அரஃபா தினத்தில் நோன்பு நோற்று அதனுடைய சிறப்பை பெற்று அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே வந்து எல்லா விதமான செல்வங்களையும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் எல்லா விதமான நம்மளுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டி, அது மட்டுமல்லாமல் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக அதிக கையேந்தி அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.